பூச நேரங்கள் இப்பொழுது மற்ற கோயில்களில் நடக்குமா போல் நேரம் பார்த்து நடப்பதில்லை. செல்லப்பா சுவாமிகள் திருவாமலந்தார், இங்கே ஒரு வெள்ளக்காரன் வருவான், நேரம் தவறாது பூசை நடக்கும் என்று சொன்னார். வெள்ளக்காரன் என்பது அவருடைய ஆதீனகர்த்தாக்கள் பரம்பரையில் உள்ள ஒருவர். அதற்கு பிற்பாடுதான் இங்கே நேரம் தவறாத பூசை இன்று வரை நடைபெற்று வருகின்றதை நாங்கள் காண்கின்றோம். அந்த ஞானி சொன்ன வாக்கு நேரம் தவறாது பூசை நடைபெறும் என்று. எந்த சூறாவளி, எந்த மழை, எந்த புயல் என்றாலும் அந்த சொல்லப்பட்ட நேரத்துக்கு பூசைகள் நடைபெறுவது அவருடைய திருவருள் என்றோ. செல்லப்பா சுவாமிகள் இட்ட இந்த ஜோர் சுவாமிகளுக்கு சீடனாக்கி அவர் மூலமாக உலகுக்கு தன்னை அறிவித்து அந்த ஞான ஒளியை பரப்பி இருக்கின்றார். நல்ல மருந்தொரு குருமருந்தை நான் நல்லூரில் கண்டேனே, எல்லை இல்லாப்பிணி தீர்க்கும் மருந்து, ஏழை எளியவர்க்கு இறங்கும் மருந்து, வல்லப்பன் செல்லப்பன் தந்த மருந்து, வாழ்த்தும் கணபதிக்கு ஏற்ற மருந்து, புல்லர் கண்டும் புதியா மருந்து, புண்ணியர் யோகர் புதிக்கும் மருந்து, நல்ல மருந்தொரு குரு மருந்தை நான் நல்லூரு கண்டேனே. இந்த பாடல் எழுவது தத்துவம் வாய்ந்தது என்பதை பாருங்கள். நல்ல மருந்தொரு குரு மருந்து நல்லூரு கண்டேனே, வல்லவன் செல்லப்பன் தந்த மருந்து, வாழ்த்தும் கணபதிக்கு ஏற்ற மருந்து. அவர் அங்கு கணபதியை குறிப்பிடுகின்றார். இன்று நடைபெற்றது மாம்பழ திருவிழா காலையிலே. அந்த நேர்விலே மாம்பழ திருவிழா சிவபெருமான் கைலா மலையிலே குடும்பமாக வீற்றிருந்த பொழுது நாரதர் வரும்பொழுது ஒரு நெல்லிக்கனியை கொண்டு வந்த, ஒரு மாங்கனியை கொண்டு வந்தார். அந்த மாங்கனியை சிவபெருமானிடம் ஒப்படைத்தார். சிவபெருமான் ஒரு வேடிக்கையாக சொன்னார், இந்த உலகத்தை சுற்றி வருபவர்களுக்கு இந்த மாங்கனியை கொடுப்பதாக. முருகப்பெருமான் மயிலிலே ஏறி உலகத்தை சுற்றப் போனார். கணபதி பிள்ளையார் சிவபெருமான மானையும் சுற்றி வந்து அந்த மாங்கனியை பெற்றார். எல்லாம் சிவனுக்கு உலகமெல்லாம் அடக்கம் என்பதை காட்டியிருக்கின்றார். அந்த திருவிழா நடந்த இந்த வேளையிலே இந்த பாடலை நாங்கள் பாடுவது பொருத்தமாக இருக்கும். இதைத்தான் வல்லவன் செல்லப்பன் தந்த மருந்து, வாழ்த்தும் கணபதிக்கேற்ற மருந்து, உலகமெல்லாம் சிவனுக்கு அடக்கம் என்பதை காட்டுகின்றது இந்த தத்துவம். இந்த தத்துவம் நிறைந்த நன்னாளிலே இந்த சித்தர்களுடைய பெருமையை நாங்கள் பேசுவதும் கதைப்பதும் அவர்களை பற்றி சிந்திப்பதும் எவ்வளவு நன்மையை பயக்கும் என்பதை நாம் உணர வேண்டும். வருங்கால சந்ததியிலே இந்த யாழ்ப்பாணத்திலே இவ்வளவு சமயமும் தமிழும் குன்றியிருக்கின்ற வேளையிலே கந்தபுராண கலாச்சாரம் நிறைந்த இந்த யாழ்ப்பாணத்திலே இன்றைய நிலைமையை நாங்கள் பார்க்கும் பொழுது எவ்வளவு மனவருத்தமாக இருக்கின்றது. செல்லப்பா சுவாமிகள் தமது சீடனான யோகர் சுவாமி பக்குவ நிலையை அடைந்த பொழுது தனது அந்த பக்குவ நிலையை பரிசோதிப்பதற்காக நல்லூர் மகோத்சவம் நடந்த காலத்திலே யோகர் சுவாமி நல்லூர் கந்தப்பெருமான் வீதி உலா வரும்பொழுது திருவிழாவின் பொழுது கந்தசாமியார் மழையிலே நனைய போறார் என்று சொன்னார். பின்னுக்கு நின்ற செல்லப்பா சுவாமிகள் சொன்னார், இப்படி யாழ்ப்பாணத்தை சொன்னவர்கள் எத்தனையோ பேர் என்று சொல்லிவிட்டு யாழ்ப்பாணத்தவனுக்கு இடம் கொடுக்கக்கூடாது, அவன் இடம் கொடுத்தால் சிரசிலே சலம் விடுவான் என்று சொன்னார். அவர் சொன்ன வாக்கு சரிதானே. யாழ்ப்பாணத்தவன் என்றது இன்றைக்கு ஒரு தலைவன் இல்லாமல் எல்லோரும் அடிபடுகிறார்கள். அந்த ஞானி சொன்ன வாக்கு நாங்கள் சிந்திக்க வேண்டியது. அதே போன்று செல்லப்பா சுவாமிகள் யோகர் சுவாமியை உருவாக்கியது போல் யோகர் சுவாமி எத்தனையோ பேரை உருவாக்கி இருக்கின்றார். அந்த வகையிலே முதன் முதலாக அவர் ஆட்கொண்டது கைதடி மார்க்கண்டு சுவாமி. அவருடைய வரலாறை நாங்கள் பார்ப்போமானால் 1901ஆம் ஆண்டிலே பிறந்த மார்க்கண்டு பண்டைத்தரிப்பிலே பனிப்புலம் என்ற இடத்திலே பிறந்தார். அவர் கல்வி கற்று 3 பெண் சகோதரங்களுடன் வாழ்ந்து ஒரு உத்தியோகம் பெற்றிருந்தார். நில அளவை திணைக்களத்திலே தேர்தலாவியிலே எழுதுவிஞராகச் சேர்ந்து தமது சீவைத்தை நடத்தி கொண்டிருந்தார். அவருடைய தந்தையார் ஒரு சந்தை வியாபாரி. சுன்னாகன் சந்தையிலே காய்கறி விற்பதும் அதை பின்னரை பொழுது கழிப்பதும் ஆக இருந்த ஒருவர். அங்கு பக்கத்திலே இருந்த முருகன் ஆலயத்துக்கு மார்க்கண்டு சுவாமிகள் இளம் வயதிலே சென்று வழிபட்டதாகவும் சொல்லப்படுகிறது. ஆன்மீகத்திலே நாட்டம் கொண்ட மார்க்கண்டு சுவாமிகளை தேடி யோகர் சுவாமிகள் 1919ஆம் ஆண்டு தேவித்தலாவைக்கு சென்று அங்கு அவரை சந்தித்து கதைத்து அவருக்கு ஞான உபதேசம் செய்ததாக சொல்லப்படுகின்றது. அதில் ஆரம்பித்த அந்த ஞான நாட்டம் அவரை வழி நடத்தியது. இவ்வாறா யோகர் சுவாமிகள் முதலிலே ஆட்கொண்டது மார்க்கண்டு சுவாமியை. மார்க்கண்டு சுவாமியை உருவாக்கி இந்த கைதடியிலே மணியாறன் வளவென்று சொல்லப்படுகின்ற அந்த இடத்திலே ஒரு கொட்டில் அமைத்து 1950ஆம் ஆண்டு அந்த கொட்டிலே மார்க்கண்டு சுவாமிகள் ஓய்வு பெற்று வந்த பொழுது அவரை அந்த இடத்திலே இருந்து ஒரு சிதையதை கருவி போல, சிதையது கருவி என்பது வடக்கு நோக்கி எந்த நேரத்தையும் காட்டிக் கொண்டிருக்கும், அவ்வாறாக இருந்து நச்சிந்தனை போதிக்கும்படி கூறியதாகவும் அங்கு அவர் 1950ஆம் ஆண்டு துவக்கம் 34 ஆண்டுகள் அங்கு இருந்து தவம் செய்து அந்த ஞான இதை பரப்பினார். எவ்வாறு பரப்பினார்? சிதையறி கருவி போல இருந்து செயற்படும் போது பணித்தார். அதுபோல மார்க்கண்டு சுவாமிகள் செயற்பட்டார். அவருடைய செயற்பாடுகள் எல்லாம் 40 ஆண்டுகளுக்கு பிற்பாடு இந்த ஆண்டிலே அவருடைய வாழ்க்கை வரலாற்றை எழுதி நூலாக வெளியிட்டுள்ளார்கள். இவ்வாறு இந்த ஞானிகள் எல்லாம் புதைந்து கிடப்பார்கள். அது தன்னுடைய காலம் வரை ஒளி வீசும் என்று சொல்லப்படுகின்றது. அந்த வகையிலே மார்க்கண்டு சுவாமிகள், அடுத்து செல்லத்துரை சுவாமிகள், கந்த சுவாமி, இவர் கபாய் சிவசுப்பிரமணிய சுவாமி, கந்த சுவாமி, இந்த சாந்த சுவாமி, இவ்வாறு பல பல பேரை யோகர் சுவாமிகள் உருவாக்கி இருக்கின்றார். நரிக்குட்டி சுவாமிகள் என்றவர் ஆஸ்திரேலியாவிலே பிறந்து வளர்ந்து இங்கு யாழ்ப்பாணத்தில் வந்து யோகர் சுவாமி சந்தித்ததாகவும் அவருடைய அருள் பெற்று திருவண்ணாமலை சென்று அங்கு சமாதியானதாகவும் அண்மையிலே இந்த சுவாமிகள் யோகர் சுவாமிகள் வழிவந்த கபாய் சிவசுப்பிரமணிய சுவாமி அமெரிக்கா, அவர் ஒரு குருவை தேடிக்கொண்டிருந்தார். அப்படியானவர் பல இடங்களில் போய் குரு அமையாத பட்சத்தில் யாழ்ப்பாணத்துக்கு வந்த பொழுது புத்த விக்குமார் புத்தர் அவர்களையெல்லாம் சந்தித்த பொழுது யாழ்ப்பாணம் போகும்படி அவர்கள் பணித்ததாகவும், இங்கு யாழ்ப்பாணம் வந்து நல்லூர் முருகப்பெருமானை கும்பிட்டதாகவும், அங்கு அந்த ஆலயத்திலே யோகர் சுவாமியருடைய உருவந்தான் தென்பட்டது என்று சொல்லப்படுகின்றது. அவ்வாறு இந்த கவா சிவசுப்பிரமணிய சுவாமிகள் நல்லூர் முருகனை கும்பிட்டு கொழும்பு திரு ஆச்சிரமத்துக்கு சென்ற பொழுது யோகர் சுவாமிகள் அவரை கண்டதும் ஆங்கிலத்திலே உரையாடுகின்றார். நல்லூரிலே என்னத்தை பார்த்தாயிரா என்று கேட்கிறார். சுவாமி, தங்களைத்தான் பார்த்தேன் என்று சொல்லி அட்டாங்க நமஸ்காரமாக விழுகிறார். அந்த நேரத்திலே அவர் முதுகிலே ஒரு அடி அடிக்கிறார். இது அமெரிக்கா அங்கனம் ஒலிக்கட்டும் என்று. அந்த ஞானி யோகர் சுவாமி சொன்ன வார்த்தை என்று கண்கூடாக நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. கவாய் நாட்டிலே சிவாலயம் அமைந்து அவர் எத்தனையோ சீடர்களை உருவாக்கி இருக்கின்றார். அந்த கவா சிவசுப்பிரமணிய சுவாமியினுடைய வழியில் வந்தவர்தான் இப்பொழுது நடமாடுகின்ற சுவாமியாக இருக்கின்ற தொண்டுநாச சுவாமி. அவர் எத்தனையோ சேவைகளை செய்து கொண்டிருக்கின்றார். அவர்தான் இந்த கவா சிவ சுப்பிரமணிய சுவாமியினுடைய சீடன். கோப்பாயிலே இந்த கந்தகோட்டம் என்ற இடத்திலே இருந்து செயற்படுகின்றார். எத்தனையோ பொது தொண்டுகளை செய்து வருகின்றார். இந்த ஏழை எளிய மக்களுக்கு எவ்வளவோ உதவிகளை செய்திருக்கின்றார், செய்து கொண்டு வருகின்றார். அதை நாங்கள் கண்கூடாக பார்க்கின்றோம். அவ்வாறு கவாய் சிவசுப்பிரமணிய சுவாமியின் சீடன்தான் இப்பொழுது நடமாடிக்கொண்டு இருக்கின்றார். இங்கு செல்லத்துரை சுவாமிகளை அடுத்து செல்லத்துரை சுவாமிகளை உருவாக்கிய யோக சுவாமிகள் செல்லத்துரை சுவாமிகள் ஆசிரியராக மட்டுவில் கிராமத்திலே பிறந்து வளர்ந்து கல்வி கற்று ஆசிரியராக பணியாற்றுகின்றார்.
நீங்கள் கட்டாயம் போட்டு
அவர் பணியாற்றுகின்ற பொழுது கொழும்பிலே ஒரு இசேச மாத்தருடைய சிநேகம் ஏற்பட்டு அந்த தொடர்பு கதிர்காமத்துக்கு செல்லுகின்ற அடியவர்களை, திருவிழா காலங்களிலே செல்லுகின்ற அடியவர்களை வழியனுப்புகிற தொண்டிலே ஈடுபட்டிருக்கின்றார். அப்பொழுது யோர் சுவாமிகள் என்று வர இருக்கின்றார் என்று அந்த புகையிரத நிலைய அதிபர் அவருக்கு சொல்லியிருக்கின்றார். அதுதான் அவருடைய முதற் சந்திப்பு. செல்லத்துரை சுவாமிகளுடன் பழகின்ற வாய்ப்பு அடியேனுக்கு கிட்டியது.
போஸ்ட் பண்ண
அப்பொழுது செல்லத்துரை சுவாமிகளை நேரடியாக சொல்லியிருக்கின்றார், சுவாமி, உங்களுக்கு எவ்வாறு தொடர்பு ஏற்பட்ட அந்த அடியேன் கேட்ட பொழுது இந்த வரலாற்றை சொல்லுகின்றார்.
கட்டாயம் நீங்கள் போஸ்ட் பண்ண போஸ்ட் பண்ண போஸ்ட் பண்ணிட்டு இருக்காது.
தான் படிப்பித்துக் கொண்டிருந்ததாகவும் ரயில் புகையிரத நிலைய அதிபரின் தொடர்பு சிவயோர சுவாமியை சந்திக்க வைத்ததாகவும், தன்னை சந்தித்த அன்று தனது வலது கையை பிடித்து நீ நல்லா இருப்பாய் என்று சொன்னாராம். அதன் பிற்பாடு அவர் ஆன்மீகத்திலே ஈடுபட்டு திருவண்ணாமலை சென்று திருவண்ணாமலையிலே இருந்து அங்கு திருவண்ணாமலையிலே திருவண்ணாமலை அவருக்கு என்ன
ரமண.
திருவண்ணாமலையிலே ரமணரியினுடைய தொடர்பு ஏற்பட்டு அவருடன் கூட இருந்திருக்கின்றார். அந்த நேரத்திலே ஒரு நாள் வியோர சுவாமிகள் அவருக்கு நேரடியாக சென்று அங்கு யாழ்ப்பாணத்திலே வேறு இருக்கு வாரும் என்று சொல்லி இருக்கின்றார். அதாவது சித்தர்கள் அந்த இடத்திலே தோன்றி அருள் செய்வார்கள். அவ்வாறு சென்றவர் செல்லத்துரை சுவாமிகள் ரமணரியிடம் விடைபெற்று யாழ்ப்பாணம் வந்திருந்தார். அங்கு கொழும்பு வந்த பொழுது இடமாற்ற கடிதம் கிடைக்கப்பெற்று இருந்ததாம். அதன்படி யாழ்ப்பாணம் வந்து தான் பாடசாலை பாரமெடுத்து ஒரு வெள்ளிக்கிழமை பாரமெடுத்தாராம். அடுத்த நாள் சனிக்கிழமையும் பள்ளிக்கூட கடமையை செய்வதற்காக அங்கு அலுவலகத்துக்கு சென்றிருந்தார். அந்த நேரத்திலே யோகர் சுவாமியும் பட்டய கணக்காளராக இருந்த சச்சிதானந்தாவும் அந்த இடத்துக்கு சென்று சச்சிதானந்தா சொன்னாராம், யோகர் சுவாமி வந்திருக்கிறார், உங்களை வரட்டாமாம் என்று, உங்களை ஒரு இடத்திலே கொண்டு போய் கொட்டப் போகிறோம் என்று சொன்னாராம். அவர் செல்லத்துரை சுவாமிகள் யோகர் சுவாமியினுடைய பெயரை கேட்டதும் அதை பதபதித்து நடுங்கி அந்த கோவியலை எல்லாம் எடுத்து ஒழுங்குபடுத்தி வைத்துவிட்டு அதை அலுவலக கதவை பூட்டி கொண்டு வந்து காரிலே ஏறினாராம். அப்பொழுது யோகர் சுவாமிகள் வாத்தியார் வாத்தியார் எல்லாம் ஒழுங்காக பூட்டி போட்டிகளும் என்று கேட்டாராம். கேட்டுவிட்டு சொன்னாராம், ஆரிய கூத்தாடினாலும் காரியத்தில் கண்ணா இருக்க வேண்டும் என்று சொல்லி யாழ்ப்பாணம் சிவதொண்ட நிலையத்திலே கொண்டு போய் இதிலிருந்து உம்முடைய இந்த சிவதொண்ட நிலையத்தை பராமரிக்கும்படியும் இதிலே இருந்து உங்களுடைய சேவையை தொடரும்படியும் சொல்லி பணித்தாராம். தான் இது ஒரு பெரிய கங்கரியம் என்று யோசித்து கொண்டிருக்கையிலே அவர் சொன்னாராம், உனக்கு யாராவது எதிர்ப்பு தெரிவித்து எதிர்ப்பார்கள் இருந்தால் இதனை இடித்து அழித்து போ என்று அழித்து விட்டு போ என்று சொன்னாராம்.
இதுவெல்லாம் செல்லத்துரை சுவாமிகள் அடியேனுக்கு நேரிலே கூற கேள்விப்பட்ட விஷயங்கள். அவ்வாறாக இருந்த செல்லத்துரை சுவாமி அவர்களுக்கு யோகரிட்டது சாமி பண்ணாதி சாமி வையாதி என்று தனக்கு சொன்னாராம். என்றால் நீ சாமி பண்ணாதி சாமி வையாதி என்றது விளங்குந்தான் எல்லோருக்கும். அதாவது நீ தான் செய்த போல செய்த இதுகளை செய்து காட்ட வேண்டாம் என்று சொன்னார். செல்லப்பா சுவாமிகள் யாழ்ப்பாணத்தவனுக்கு இடம் கொடுக்க வேண்டாம் என்று சொன்னார். அதே போன்று யோகர் சுவாமிகள் தனது சீடனுக்கு மார்க்கண்டு சுவாமிக்கு நீர் திதியாரிக்கிற போல இருந்து நற்சிந்தனை பாடும்படி சொன்னார். இப்போ யோகர் அந்த மார்க்கண்ட சுவாமிகளிடம் ஆறும் அடியவர்கள் சென்ற பொழுது ஒரு தனக்கேற்பட்ட துன்பங்களை இதுகளை மனதிலே கொண்டு சென்றால் அவர் அதுக்கு பொருத்தமான நற்சிந்தனை பாடலை பாடுவாராம். உதாரணமாக, நல்லூரை கும்பிட்டு நீ பாடு, அதனாலே நாட்டிலுள்ள பிணிகளோடும். செல்லாதே வெறுங்கையா செல்லப்பன் வாழ்ந்த நாடு, தேங்காயுடன் பழங்கொண்டி நீ செல்லு, வாடி உன்மனம் ஓடினாலும் வருத்தங்கள் கோடி கோடியாக கூடினாலும் குறைகள் வந்து உன்னை மூடினாலும் செல்லப்பன் பாதம் சிந்தித்தால் இல்லாமல் பூமி. பெண்டு பிள்ளைகள் என்று பேதமை கொண்டு கண்ட கண்ட இடம் நீ கலங்கி நீ தெரியாதே, நல்லூரை கும்பிட்டு நீ பாடு, அதனாலே நாட்டில் உள்ள பிணிகள் ஓடும் என்ற நச்சிந்தனை பாடல்களை பாடுவாராம். அவ்வாறு பயன்பெற்ற தொண்டர்கள் கனபேர்கள். இவ்வாறு செல்லத்துரை சுவாமிகளிடம் அடியவர்கள் ஏதும் துன்பம் பற்றி சொன்னால் அவர் சொல்லுவார், மேலே திருவடி இருக்கு, யோகர் சொல்லுவார், இப்படியான ஆக்கள் மேலே போய் திருவடியை தரிசிக்கும்படி சொல்லுவார் என்று மட்டும் சொல்லுவார் செல்லத்துரை சுவாமிகள். அவ்வாறு அந்த குருவார்த்தையை இறுக்கமாக கடைபிடித்தவர்களான் இந்த செல்லப்பா சுவாமிகளுடைய சீடர்கள். செல்லப்பா சுவாமிகளிட்ட ஞான தீபந்தான் இங்கு உலகெங்கும் பிரகாசித்து கொண்டிருக்கின்றது. அந்த வகையிலே நாங்கள் நல்லூர் கந்தசுவாமியாரின் மகோத்சவ நேரத்திலே இந்த இடத்திலே இந்த சித்தருடைய பெருமையை பற்றி கூறுவது ஒரு சால சிறந்த அம்சமாகும். ஞானியை பற்றி பேசுவது, ஞானியை பற்றி சிந்திப்பது, ஞானியை பற்றி அவருடைய புகழை பேசுகிறதிலெல்லாம் நல்ல பலன்கள் கிட்டும் என்று சொல்லப்படுகின்றது. அதாவது சிவனடியார்களை வணங்குவதனால் கூடிய பலனை பெறலாம். சூரிய ஒளியை நாங்கள் நேரே பார்க்க இயலாது. ஆனால் சூரியனிடம் இருந்து வரும் வெப்பத்தை பார்க்கலாம். இந்த சூரியனிட வெப்பத்தை நாங்கள் தாங்கக்கூடியதாக இருக்கின்றது. ஆனால் சூரியனிடமிருந்து ஒளியை பெற்று வெப்பத்தை கக்குகின்ற பூமியினுடைய சூட்டை தாங்க இயலாது. அதுபோலதான் சிவனுடைய அருள் பெற்ற சித்தர்களை வணங்குவதனாலே நாங்கள் கூடிய பலனை பெறலாம் என்று சொல்லி இந்த எல்லோருக்கும் இந்த செல்லப்பா சுவாமிகளது அருளாசியும் அவருடைய வழித்தோன்றலான சீடருடைய அருளாசியும் கிடைக்க வேண்டும் என்று பிரார்த்தித்து, எல்லாம் வல்ல நல்லூர் கந்தப்பெருமான் உலக மக்களுக்கு திருவருள் புரிய வேண்டும் என்று பிரார்த்தித்து இந்த பேச்சை கேட்க வந்த அன்பரிடமிருந்து விடைபெறுகின்றேன். வணக்கம்.
இதுவரை ஈழத்து சித்தர்கள் என்ற தலைப்பில் ஆன்மீக சொற்பொழிவாற்றிய எமது அன்புக்கும் நட்பண்புக்கும் உரிய பெருமதிப்புக்கும் உரிய காரைநகரைச் சேர்ந்த வேலுப்பிள்ளை சிவகுருநாதன் ஐயா அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொண்டு, பார்த்து கொண்டிருந்த உங்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொண்டு, டிலான் View அவர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு, நாதம் யூடியூப்புக்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு, மேலும் எங்களுக்காக வந்து உரையாற்றிய சங்கானை மைந்தன் சங்கானைந்து வந்த ஆசிரியர் அன்புக்கும் நட்பண்புக்கும் உரிய சகோதரன் ஆதம் அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொண்டு, மேலும் இடங்களை வழங்கி தந்த நல்லூர் சனசமூக நிலையம் மற்றும் உதவி செய்த அனைவருக்கும் மாநகர சபைக்கும் நன்றியை, அதாவது விழா நடத்துவதற்கு அனுமதி அளித்து மோர் வழங்க அனுமதி அளித்த மாநகர சபை ஆணையாளர் மற்றும் மாநகர சபை நிர்வாகம், உதவி ஆணையாளர் அம்மையார் அவர்கள் அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு இன்றைய நிகழ்வை இன்றுடன் நிறைவு செய்கிறோம். நன்றி, வணக்கம். வாழ்வோம் அனைவரும் அனைத்து வளமுடன். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி.